sairam, வணக்கம். இனி வரும் காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு அருமையான நல்ல காலகட்டமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கேள்வி பாருங்க. கணவரின் ஆயுளை கூட்டவும் குறைக்கவும் மனைவியின் ஜாதகத்தால் முடியுமா? அப்படி முடியும் என்கிறார்களே, இது உண்மையா guruji? ஒருவேளை இருவரும் பிரிந்து வாழ்ந்தால் இது நடக்குமா guruji? ரொம்ப எடகடமான கேள்வியா இருக்குல்ல, ரைட். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்க, ஓகேங்களா? சேரும்போது கணவனின் ஜாதகம் மனைவியின் ஜாதகம் ரெண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நேரம் அந்த ஜாதகங்களுடைய சில சேர்க்கை ஒர்க் அவுட் ஆகும், அது உண்மை, ஓகேங்களா? அதை தான் இப்ப பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றதுன்னுவாங்க. ரெண்டு பேரும் ஒரே கேரக்டரா, ரெண்டு பேருக்கும் உடல் வேறு வேறு விதமா இருக்குமா, ஒரே விதமான தட்ப வெட்ப நிலையோடு இருக்குமா, இல்ல ரெண்டு பேருடைய கேரக்டர் ஒரே மாதிரி இருக்குமா, மாறுமா, ரெண்டு பேருக்கும் நீண்ட காலம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழக்கூடிய அம்சம் இருக்கா இல்லையா, அதே போல இவங்களுக்குள்ள குடும்பங்களுக்குள்ள ஒற்றுமைகள் இருக்குமா, இப்படி பல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு பேருக்குள்ளேயே பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றது கான்செப்ட். அதுதான் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கணவனும் மனைவியும், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் ஆனதும் கணவன் மனைவி ஆறாங்க. அப்போ இந்த மனைவி ஜாதகத்தில் இந்த கணவன் அவருடைய ஜாதகம், அதாவது இவளுக்கு கணவன் மனைவி ஜாதகத்தால் கணவன் உடைய ஜாதகம் ஏறும் இறங்கும் பண்றது கணக்கு இல்லை. இவ ஜாதகத்தில் இவள் இந்த நேரத்தில் இவளுக்கு ஒரு கர்ம காரியம் செய்யக்கூடிய அந்த கிரகம் வந்து உட்காருது அப்படின்னா கர்ம காரியம் நடக்கும்,
வர்ற ஏழாம் தேதிக்கு அப்புறம் புதன் திசை ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த ஜாதகக்காரன் எங்கேயோ போயிருவான் சார்.
ஓகேங்களா? அந்த கர்ம காரியம் எதுக்காக யாருக்கு வருதுன்றது ஒரு கணக்கு இருக்கு. அதாவது கர்மா செய்யக்கூடிய நேரம் வருது அப்படின்னு தானே அதுல காட்டும். இந்த கர்மா வரக்கூடிய நேரம் அது கணவன் ஜாதகத்துல அவனுக்கு அந்த நேரத்துல ஏதாவது கண்டஸ்தானம் கண்டங்கள்ல இருந்தால், ஏதாவது கண்டஸ்தானத்துல கிரகங்கள் உட்கார்ந்து இருந்தால் அப்போ அது அவனை அடிக்கும், அப்போ அவன் மரணிக்கத்தை மரணத்தை பார்ப்பான். இதுதான் விஷயம். ஸோ இவங்க கிர ஜாதகத்தை வச்சு இவர் ஜாதகத்தை கணவனுடைய ஜாதகத்தை ஆயில கூட்டவும் குறைக்கவும் பண்றது முடியாது. அது கடவுளால் மாத்திரமே முடியும், இந்த ஜாதகத்தால் முடியாது. ஆனால் இந்த ஜாதகத்தை வச்சு இவருடைய ஆயுள் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்றது நம்ம கணக்கு போட்டு பார்க்கலாம்,
இந்த ஜாதகக்காரனுக்கு எட்டாம் இடத்துல புதன் உச்சம் பெற்றதுனால ஆயுசு தீர்க்கம்.
அவ்வளவுதான் இதுல முடியுமே தவிர இவங்க இவங்க ஜாதகத்தை வச்சு அப்படியே பிளே பண்ண முடியும்லாம் கிடையாது. அப்படி இவங்க ஜாதகத்துல இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒன்னா இருக்காங்க, கல்யாண மனைவியா இருக்காங்க, அப்போ இவங்க ஜாதகத்தால் இவருக்கு ஒரு பாதிப்பு வருது அப்படின்னும் போது ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டா அப்ப சரியாயிடுமா அப்படின்னா கண்டிப்பா அப்ப சரி கிடையாது. ஏன்னால் நீங்க சட்டப்படி நீங்க ரெண்டு பேரும் பிரியறதா பேப்பரை பிரிச்சுட்டு போலாமானா ரெண்டு பேருக்குள்ள அந்த பந்தம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உடல் ரீதியான அந்த சேர்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, மன ரீதியான சேர்க்கை இருக்குல்ல, அதெல்லாம் நடந்தது இல்லை. அந்த பந்தத்துக்கு உண்டான வேலை நடக்கதான். டிவோர்ஸே ஆகியிருந்தாலும் அந்த மனைவியின் ஜாதகம் கணவனுக்கு, கணவன் ஜாதகம் மனைவிக்கும் கண்டிப்பாக வேலை செய்யும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இது பொதுவா இதை யாருமே இதை பத்தி சிந்திக்கிறதுல, இதை பத்தி ஆராய்ச்சி செய்யறதுல, இதை பத்தி யோசிக்கிறதுல, பேசுறதும் இல்லை. ஆனால் இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதனால் ஒரு அதாவது இப்ப திரும்பவும் சொல்றேன், தெளிவில்லாம போயிடாதீங்க. ஒரு மனைவியின் ஜாதகத்திலிருந்து கணவனின் ஆயுளை கணிக்க முடியுமே தவிர மனைவி ஜாதகத்தால் கணவனின் ஜாதகத்தை ஆயுளை கூட்டுறது இல்லை உடனே அவனை கொல்றதுன்றதெல்லாம் முடியாது. இறந்துடும் சீக்கிரம் ஆயிடுன்றதெல்லாம் முடியாது. புரியுதுங்களா? sairam. நல்லது நடக்கும்.